வணக்கம். நான் உங்கள் லதா பேசுகிறேன். ரொம்ப பேருக்கு இந்த ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி மேனேஜ் பண்ணுறது? இந்த ஸ்ட்ரெஸ் பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும், அது ஆண்கள், பெண்கள், முதியவர்கள், குழந்தைகள் யாரையும் விட்டு வைக்கிறதில்ல. ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய லெவலுக்கு தகுந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் இருக்கும். இந்த குழந்தைங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக, ஆமாம், அம்மா என்ன சொல்லுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்க, என்னை அக்செப்ட் பண்ணிப்பாங்களா, என்னை விளையாட சேர்த்துப்பாங்களா, எனக்கு இன்றைக்கி நான் நினச்ச பொருள் எனக்கு சாப்பிட கிடைக்குமா, நான் நினச்ச விளையாட்டு பொருள் எனக்கு கிடைக்குமா, ஸ்கூலில் மிஸ்கிட்ட திட்டு வாங்க வேண்டியது இருக்குமா, என் ஃப்ரெண்டு இன்றைக்கி ஸ்கூலுக்கு வருவானா? ஸோ இந்த மாதிரி தொடங்கி வேலைக்கு போகிறவங்களுக்கு ஐயோ இன்றைக்கி பாஸ் என்ன சொல்லுவார், டார்கெட் முடிக்க முடியுமா, ரிப்போர்ட் என்ன கேட்பாங்க, ரிப்போர்ட்டை கொடுக்க முடியுமா? அது மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்கன்னா நம்ம நினச்ச கஸ்டமர்ஸ் வருவாங்களா, ஆர்டர்ஸ் கிடைக்குமா, ப்ளேஸ்மெண்ட் கிடைக்குமா, காசு வந்துருச்சா, இது மாதிரி எல்லாருக்குமே. ஒரு டீச்சர்ஸ்னால் இன்றைக்கி ஸ்டூடெண்ட்ஸ் வந்துடுவாங்களா, நம்ம சொன்ன ஹோம்ஒர்க்கை பண்ணிடுவாங்களா, இல்லை நம்மளுக்கு என்ன டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, நமக்கு என்ன ரிப்போர்ட் கேட்பாங்க, இன்றைக்கி நம்மளுக்கு எத்தனை ஹவர் செஷன் போடுவாங்க. ஸோ இப்படி எல்லாருக்குமே ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து இருக்க தான் செய்யும். ஆனால் அந்த ஸ்ட்ரெஸ்ஸில் நீங்கள் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் இன்டர்னல் ஸ்ட்ரெஸ்ஸாக எக்ஸ்டர்னல், அதாவது ஸ்ட்ரெஸ் உள்ளேருந்து வருதா வெளியே இருந்து வருதா. வெளியே இருந்து வர்ற ஸ்ட்ரெஸ்ஸை நீங்கள் மைண்டே பண்ணாதீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், பஸ்ஸில் போகிறீங்க, பஸ்ஸு பஞ்சர் ஆயிடுச்சு, அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு நீங்கள் என்ன பண்ண முடியும்? ஐயோ ஆ ஊ கத்தி உணர்ச்சி கொந்தளிச்சு அப்படி இப்படி கத்துறதுனால டயரில் காற்று வந்து தானாக வண்டி ஓட போதா? வாய்ப்பே இல்லை. அதனால் கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்கன்னா, ரிலாக்ஸ் பண்ணிங்கன்னா அடுத்து என்னன்னு யோசிக்கலாம். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க, வேண்டப்பட்டவங்க அந்த டைம் அந்த வழியை க்ராஸ் பண்ணி ஆஃபீஸ் போகலாம், வேறு ஆஃபீஸ், கலெக்ட்ரேட் இல்லை வேறு ஏதோ சம் இது போகலாம். ஸோ கால் பண்ணும்போது போகிறாங்கன்னா நீங்கள் அவங்க கூட அக்கம்பனி பண்ணிக்கலாம். எப்போ உணர்ச்சி வசப்படுறோமோ இல்லை உணர்ச்சி கொந்தளிப்பாகுதோ நம்ம டெசிஷன் எடுக்கிற பவர் வந்து கம்மியாயிடும். ஸோ எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸை அவாய்ட் பண்ணுங்கள். அவங்க எப்படி சொல்கிறாங்க, இவங்க எப்படி சொல்கிறாங்க, சொந்தம் எப்படி சொல்லுது, இவங்க எப்படி என்னை கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க, இவங்க நான் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாங்க, என் ஒர்க்கு நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாங்க, don't mind. நீங்கள் உன்னதமான ஒரு படைப்பு, மனித படைப்பு. எந்த வேலையும் நீங்கள் பர்ஃபெக்டாக செய்யுங்க, உங்களுக்கு திருப்தி அடைகிற மாதிரி செய்யுங்க போதும். பட் இன்டர்னலாக வர ஸ்ட்ரெஸ் நீங்கள் எடுத்துக்கிறீங்க பாருங்கள், நான் சரியாக பண்ணலை, நான் நல்லா இல்லை, எனக்கு கஷ்டமாக இருக்குது, எனக்கு உடம்பு சரியில்லை, அதை நீங்கள் சரி பண்ணி ஆகணும். ஸோ ஒரு நாளைக்கு 2 எதிர்மறை வார்த்தைகள் தான் நீங்கள் பயன்படுத்தணும். பட் 5 நேர்மறை வார்த்தைகள் பயன்படுத்தணும். இது உங்கள் டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. பேசுகிறது, திங்க் பண்ணுறது, சொல்கிறது எல்லாமே வந்து நேர்மறையானது, பாசிட்டிவ் வைப்பு கொடுங்க. 2 பேரை பாராட்டுறதுக்கு தயங்காதீங்க. டெய்லி 2 பேரை பாராட்டுங்க. அந்த பாசிட்டிவிட்டி உங்களுக்குள்ளே வரும், ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியில் வரலாம். செய்யலாமா? Thank you so much.